எப்படி க்ளோஸ் ஆச்சு அந்த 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 அப்படியே ஜம்ப் அடிச்சு டிராஃபிக்கை வைலேட் பண்ணி இதை நீங்கள் நானும் அந்த டிவைடரை தாண்டிங்கன்னா என்னோட காலையில் எஃப்ஐஆர் போட்டிருப்போம் போலீஸ் ஒரு நேஷனல் லீடர் ஹூஸ் அஸ்பெரிங் டு பி அ பிரைம் மினிஸ்டர் பதினேழு வருஷம் ஆஸ்பிரேஷன் பேரிகேட் இஸ் மென்ட் ஃபார் பீப்புள் நாட் டு கிராஸ் அது அப்படியே ஒரு ஜம்ப் அடிப்பாராமா பேரிகேட்டை அதை ரெண்டு பேர் அப்படியே ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு ராகுல் காந்தி ஜம்ப் அடிச்சு போய் ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்டார் இதனால ராகுல் காந்தி அப்படி பண்ணுனால அப்படியே களம் இது முட்டாள்தனமாக இல்லையா சார் நீங்களும் நானும் சிங்காரல்லூரில் பேரிகேட்டை ஜம்ப் பண்ணி போய் சீட் வாங்கி சாப்பிட்டா நாளை காலை உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட மாட்டாங்க நீங்கள் சொல்லுங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃப்ஆர் போனது பிள்ளை வைலேஷன் பேரிகேட் போடதே மனுஷன் கிராஸ் பண்ணக்கூடாது தான் பேரிகேட் போட்டிருக்காங்க இதில் எப்படி சார் சின்ன பிள்ள சார் ராகுல் பாவம் சார் சின்ன குழந்தை அந்த ஸ்கூல் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஐ அங்கே பாரு கேண்டி இருக்குது அதை அப்படி தாட்டி குளிச்சு அங்கே ஓடு அப்படி தான் இருக்கார் நீ அந்த வீடியோ பாருங்க அப்படி ராகுல் காந்தி உள்ள போற மாதிரி போவார் ஒருத்தன் ஐசா வந்து பணம் கையில் கொடுப்பான் அப்படி பணத்தை தாங்கி பேக்கெல்லாம் வச்சுக்குவார் அங்கே போய் ஸ்வீட்டு வர வாங்கிட்டு அப்படி பணத்தை அடி பேக்கெட்ல கொடுக்குற மாதிரி நல்ல அந்த வீடியோ பாருங்க ஒரு ஒரு காமடியன் ஆஃப் த ஹையஸ்ட் லெவல் ஒரு ஷோ பண்ண எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கும் ராகுல் காந்தியினுடைய மைண்ட் செட்டு ஒரு சின்ன குழந்தையினுடைய மைண்ட் செட் அவர் ஹாப்பியாக இருக்கணும் அப்படி கேரளா போனமா அப்படியே சட்டை கழட்டிட்டு அப்படியே கடலுக்குள்ள ஜம்முன்னு குறித்து சொல்லிட்டு எனக்கு நீச்சல் அடிக்க தெரியும் நீ ராகுல் காந்தி போகிறதுக்கு என்ன நினைக்கிறாருன்னா நீச்சல் அடிச்சா பிரைம் மினிஸ்டர் ஆயிரலாம் பேரிக்கேடை தாண்டி குச்சா பிரைம் மினிஸ்டர் ஆயிடலாம்

എന്നാൽ പ്രധാനമന്ത്രി നരേന്ദ്രമോദി തമിഴ്നാട്ടിൽ സന്ദർശനം നടത്തുമ്പോൾ ഉണ്ടാക്കുന്ന ഓളവും ജനക്കൂട്ടവും നമ്മൾ കാണുന്നതാണ് എന്നാൽ ഇതൊക്കെ കണ്ട് വിളറി പിടിച്ചിരിക്കുന്ന സ്റ്റാലിൻ പറയുന്നത് രാഹുൽ ഗാന്ധി വന്നപ്പോൾ മോദി തമിഴ്നാട്ടിലുണ്ടാക്കിയ പ്രഭാവം പോയി എന്നാണ് എന്നാൽ ഇപ്പോൾ ഇതിന് തക്ക മറുപടി നൽകുന്ന അണ്ണാമലയാണ് നമ്മൾ വീഡിയോയുടെ തുടക്കത്തിൽ കണ്ടത് രാഹുൽ ഗാന്ധി വന്നപ്പോൾ മോദി തമിഴ്നാട്ടിലുണ്ടാക്കിയ പ്രഭാവം എങ്ങനെ പോയെന്നാണ് അണ്ണാമല ചോദിക്കുന്നത് രാഹുൽ ഗാന്ധി തമിഴ്നാട്ടിലെത്തിയപ്പോൾ റോഡ് മുറിച്ച് കടക്കാതിരിക്കാൻ നിർമ്മിച്ച ഡിവൈഡർ ചാടി ചാടിക്കുതിച്ചു പോകുന്നത് നമ്മൾ കണ്ടതാണ് എന്നാൽ ഇത് ഞാനോ മറ്റൊരാളോ ആണ് ചെയ്തിരുന്നതെങ്കിൽ നിയമം ലംഘിച്ചു എന്ന് പറഞ്ഞ് എഫ്ഐആർ രജിസ്റ്റർ ചെയ്യുമായിരുന്നു ഇങ്ങനെ നിയമം ലംഘിച്ചാണ് രാഹുൽ ഗാന്ധി മോദിയുടെ പ്രഭാവത്തെ ഇല്ലാതാക്കിയതെന്നാണ് അണ്ണാമല ചോദിക്കുന്നത് പതിനേഴ് വർഷമായി പ്രധാനമന്ത്രിയാകാൻ ആഗ്രഹിക്കുന്ന രാഹുൽ ഗാന്ധിക്ക് നിയമം പാലിക്കാൻ പോലും അറിയില്ല കൂടാതെ രാഹുൽ ഗാന്ധി കുട്ടിയാണെന്നും അണ്ണാമല പറയുന്നു വെബ് ഡെസ്ക് തത്വ ന്യൂസ്